ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 6th standard இயல் 2ல் இருக்க லெசன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செய்யுள் உரைநடை மட்டும், இலக்கணம் தனி வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இயல் 2 ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவை எழுதுனது யார்? பெருவாயின் முள்ளியார். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், கோவை அப்படின்னா தொகுப்பு. ஒழுக்கங்களின் தொகுப்பு தான் இந்த ஆசாரக்கோவை அப்படின்றது. இதில் நுழைமுன்னில் எந்த இம்பார்ட்டன்ட் டேட்டாஸும் கிடையாது. நம்ம இந்த பாடல் வரிகள் மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். இது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனால் ஒன் கிளான்ஸ் எல்லா பாடல் வரிகளும் படித்து பார்க்கணும். தமிழ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. இந்த எட்டும் தான் வந்து வித்துக்கள். அதாவது ஆசார கோவையில் கூறப்படும் அந்த 8 வித்துக்கள் இதுதான். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல், இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வி, ஒப்புரவு அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லி ஆசார வித்து. சொல்லும் பொருளும் நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் நட்பு கொள்ளுதல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் வன்கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். ஆசாரக்கோவைக்கு மீனிங் என்ன? நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. மூதுரை என்றால் அதுக்கு மீனிங் என்ன? மூத்தோர் கூறும் அறிவுரை. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றதுன்னு சொல்லி நம்ம போன இயலில் வந்து மூதுரைக்கு என்ன மீனிங்னு படிச்சிருப்போம். அதே மாதிரி இங்கே ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னா 100 வெண்பாக்கள் இருக்குது. ஆசாரக்கோவையில் எத்தனை வெண்பாக்கள் இருக்குது? ஆசாரக்கோவை வெண்பாக்களால் ஆனது. எத்தனை வெண்பா இருக்குது? 100 வெண்பாக்களை கொண்டுள்ளது. அதே நம்ம மூதுரையில் வந்து கடவுள் வாழ்த்து உட்பட 31 பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. அறிவுடைமை என்பதனை சேர்த்தெழுதுகிறது அறிவுடை, அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல், பொறையுடைமை, பொறை கூட்டல் உடைமை. நெக்ஸ்ட்டு கண்மணியை கண்ணுறங்கு. இதில் பாடல் வரிகள் எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க, ஜஸ்ட் ரீட் அவுட். சொல்லும் பொருளும் நந்தவனம், பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து பதித்து. கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு லெசனில் வர சொல்லும் பொருளும் தெளிவாக படிச்சுக்கோங்க. இதில் இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் உண்டு. ஏன்னா பார்ட் ஏல நமக்கு ஃபஸ்ட் இதுவே பொருத்துதல் தான் கொடுத்துருப்பாங்க. நந்தவனம், பூஞ்சோலை, பார் உலகம், பண் இசை, இழைத்து பதித்து. தொகை சொற்களின் விளக்கம். முத்தேன், முத்தேன் என்ன? கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். மலையில் கொம்பு இருக்கும், அந்த கொம்பில் கொசு இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். முத்தேன், கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். முக்கனி, மா, பலா, வாழை. முத்தமிழ், இயல், இசை, நாடகம்.
தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் குட்டல் ஆட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தான் தாலாட்டு. தாலாட்டுன்றது வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாலாட்டு எப்படி பிரிக்கலாம்? தாள் குட்டல் ஆட்டு. தாள்னா என்ன மீனிங்? நாக்கு. பாட்டிசைத்து, பாட்டு குட்டல் இசைத்து. கண் உறங்கு, கண் குட்டல் உறங்கு. வாழை குட்டல் இலை, வாழை இலை. கை குட்டல் அமர்த்தி, கை அமர்த்தி. உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. அவ்வளோதாங்க. இந்த இதில் வேறு எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. சொல்லும் பொருளும் நூல்வெளி. உரைநடை. தமிழர் பெருவிழா. தமிழர் பெருவிழா இது பொங்கல் விழா. இது தமிழர் திருநாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எதுக்காக கொண்டாடுறோம்னா கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா தான் பொங்கல் விழா. உழவர் என்ன பண்ணுவாங்க? ஆடி மாதம் விதைப்பாங்க, தை மாதம் அறுவடை செய்வாங்க. தை மாதம் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே தான் இத்திருவிழாவை அறுவடை திருவிழான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாதம் விதைப்பாங்க, தை மாதம் அறுவடை பண்ணுவாங்க. அதனால் பொங்கலுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னா அறுவடை திருவிழா, பொங்கல் விழாவை தமிழர் திருநாள், அறுவடை திருவிழா எல்லாமே சொல்லுவாங்க. உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் திருநாள் வந்து 2 முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. அது ஒவ்வொரு வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடும். பழையன, இது இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகைதானே அப்படின்னு சொல்லி ஒரு லைன்ஸ் வரும். இது எதில் வரும்னா நன்னூலில் பவனந்தி முனிவர் அவர்கள் பானது. நன்னூல் எழுதுனது யாருன்னா பவனந்தி முனிவர். அவர் தான் சொல்லியிருப்பார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படின்னு நன்னூலில் பவனந்தி முனிவர் சொல்லியிருப்பார். போகி திருநாள், அதாவது வீட்டில் உள்ள பயனற்ற பொருளெல்லாம் போட்டு வீட்டை தூய்மை செய்கிறது தான் போகி. அதாவது போக்கி அப்படின்றது தான் போகின்னு வந்திருக்கு. போகி திருநாள் இது வந்து மார்கழி மாதத்தோட கடைசி நாள், இறுதி நாளில் வந்து கொண்டாடுவோம். தெரிந்து கொள்வோம், இது இம்பார்ட்டன்ட். வாழ்க்கைக்கு வளம் தரும் மலைக்கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்படுகிறது. அந்த காலத்தில் போகி பண்டிகை என்னவா கொண்டாடியிருக்காங்கன்னா இந்திர விழாவாக கொண்டாடியிருக்காங்க. பொங்கல் அப்படின்றதுக்கு மீனிங் என்னென்னா பொங்கி பெருகி வருவது என்று பொருள். பொங்கல் பொங்கி வருவது போல மக்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் அப்படின்னு மக்களோட நம்பிக்கை. அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கிடையாது. பொங்கல்னா பொங்கி பெருகி வருவது. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ப்ரீவியஸ் இயரில் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள் என்னென்னா திருவள்ளுவர் ஆண்டு ஸ்டார்ட் ஆகுது. தை இரண்டாம் நாள் தான் வந்து திருவள்ளுவர் தினம் வந்து நம்ம கொண்டாடுறோம். இது கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. திருவள்ளுவர் ஆண்டு எப்போ தொடங்குகிறது? தை முதல் நாள். தை 2 என்ன அப்படின்னு பார்த்தோன்னா திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. மாடு அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா செல்வம் என்னும் பொருள் உண்டு. மாடு என்பதற்கு செல்வம் என்பது பொருள். அடுத்து இது இம்பார்ட்டண்ட். திருவள்ளுவர் கிமு 31இல் பிறந்தவர். எனவே திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுடன் 31ஐ கூட்டிக் கொள்ள வேண்டும். இப்போது இது வந்து 2024னா ப்ளஸ் 31 போட்டுக்கணும்.
மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு. இது வந்து மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பாக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அறுவடை திருநாள் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் லோரி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. அதாவது பஞ்சாபில் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பஞ்சாப்னாலே லாரின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாபில் லோரி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் ராஜாவாக இருக்கிற மோடி, அப்போ குஜராத் தானே வர, அப்போ குஜராத் ராஜா, அப்போ உத்தராயன், உத்தரத்தில் இருப்பாங்க ராஜானாலே. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ். ஆந்திரா, கர்நாடகா நம்ம பக்கத்து ஸ்டேட் இன்னும் மராட்டியம், உத்தரப்பிரதேஷ், இந்த 4 ஸ்டேட்டும் மகர சங்கராந்தி என்று கொண்டாடப்படுகிறது. கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் தோரணம் கட்டுவர். பொங்கல் குட்டல் அன்று, பொங்கல் அன்று போகி பண்டிகை என்று சொல்லப்படுது. போகி குட்டல் பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகைதானே. எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? நன்னூல். யார் சொன்னது? பவனந்தி முனிவர். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும். மனம் கவரும் மாமல்லபுரம். பல்லவ மன்னன், அவர் பேர் என்னன்னா நரசிம்மவர்மன். மற்போரில் சிறந்தவன் அப்படின்றதுனால அவரை வந்து மாமல்லன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய அப்பா பேர் தான் மகேந்திரவர்மன். ரதம்னா தேர், தேர் போன்ற வடிவில் ஒரே கல்லில் தேர் மாதிரி செதுப்பு, அது பேர் தான் ரத கோவில் என்று அழைப்பாங்க. 5 ரதங்கள் உள்ளதால் இவ்விடத்திற்கு பஞ்ச பாண்டவர் ரதம் என்று பெயர். 5 ரதங்கள் இருக்கிற இடத்துக்கு பஞ்ச பாண்டவர் ரதம்னு சொல்லுவாங்க. மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லி இது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. இது கொடுத்துட்டு கூட இல்லாத ஒன்று கொடுத்துட்டு இதில் இது மாமல்லபுரத்தில் இல்லாத இடம் எது அப்படின்னு சொல்லி 4 கொடுத்துட்டு இதில் இல்லாதது வேறு எங்கேயாவது இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு பொருந்தாத ஒன்றில் கேட்பாங்க. பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் தான் வந்து மகேந்திரவர்ம பல்லவர். அவருடைய பையன் தான் வந்து நரசிம்மவர்மன். மற்போரில் சிறந்து விளங்கியதால் அவரை மாமல்லன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து 4 தலைமுறையில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அர்ஜுனன் தபசு. அதாவது புடைப்புச் சிற்பங்கள் அப்படின்னா என்னென்னா பார்க்குறதுக்கு உயிருள்ள ஒரு உருவம் மாதிரி இருக்கும், அதுதான் புடைப்புச் சிற்பங்கள். அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி இந்த சிற்பம் உள்ளதால் தான் பாறைக்கு அர்ஜுனன் தபசு. ஏன் அதுக்கு அர்ஜுனன் தபசுன்னு பேர் வந்துச்சுன்னா அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி இருக்கிறதுனால இந்த பாறைக்கு ஒரு பாறை இருக்கும், அது பேர் வந்து அர்ஜுனன் தபசு என்ற பெயர். இதில் வந்து பகீரதன் தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் பகீரதன் தவம்.
இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிற்பக்கலை வடிவமைப்புகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். ஒன்று குடைவரை கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில்கள், கட்டுமான கோயில்கள், புடைப்புச் சிற்பங்கள். இந்த 4 வகைகளும் காணப்படும் ஒரே இடம் எதுனா மாமல்லபுரம் தான். சிற்பக்கலை வடிவமைப்பு 4 வகைப்படும். அந்த 4 வகையுமே எங்கே இருக்குது? மாமல்லபுரத்தில் தான் இருக்குது. அவ்வளோதாங்க இயல் 2. இயல் 3 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.